வேலையை முடிச்சுட்டு கிளம்பும் போது தன்னுடைய மனைவி கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வருது, வாழைப்பழம் வாங்கிட்டு வாங்கன்னு. அவர் போகிற வழியில் ஒரு அம்மா வாழைப்பழம் வித்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே அவங்க கிட்ட வாழைப்பழம் எவ்வளோன்னு கேட்குறாரு. அவங்க $7ன்னு சொல்கிறாங்க. அவர் அதுக்கு பதிலுக்கு எப்பயும் நான் வாங்குற கடையில் $5 தானே அப்படின்னோடனே அவங்க சொல்கிறாங்க, சரி நீங்கள் $6க்கு வாங்கிக்கிங்க அப்படின்னு. இல்லை வேண்டான்னு சொல்லிட்டு அவர் எப்பயும் வாங்குற கடைக்கு போய் வாங்குறாரு. அங்கே வாழைப்பழத்தை எடுத்து அதோடைய விலையை பார்த்தா $10ன்னு போட்டிருந்துச்சு. வழக்கமாக நான் $5க்கு தானே வாங்குவேன் அப்படின்னு அங்கே நின்ன பெண்மணி கிட்ட கேட்கும் போது அங்கே உள்ள மேலாளர் வந்து, ஐயா விலை கூடிருச்சுன்னு சொல்கிறாரு. நான் வழக்கமாக இங்கே தானே வரேன், எனக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுங்களேன்னு கேட்டதற்கு அப்படிலாம் பண்ண முடியாது, இது ஒரே விலை கடை அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இவருக்கு கோவம் வந்துடுது. அதனால் திரும்பியும் அந்த வயதான பெண்மணி கிட்ட வந்து வாழைப்பழம் வாங்குறதுக்கு வராரு. அவங்க கிட்ட பழத்தை வாங்கிட்டு இவர் $10 கொடுக்குறாரு. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, இல்லையா எனக்கு அதிக பணம் வேணாம், நான் எவ்வளோ சொன்னனோ அதை மட்டும் நீங்கள் எனக்கு கொடுத்தா போதும்னு. இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. அதனால கூட $100 அவங்க கையில் கொடுத்து அவர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த பணத்தை வச்சு ஒரு பழக்கடையை வைங்க. அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா ரொம்ப மகிழ்ச்சி, இந்த கடையை வச்சு தான் நான் என்னுடைய காலத்தை ஓட்டுறேன், நீங்கள் எனக்கு செய்தது ஒரு பெரிய உதவின்னு சொல்லி கொஞ்ச நாளில் ஒரு சின்ன பழக்கடையை திறக்கிறாங்க. நண்பர்களையும் போய் வாங்க சொல்கிறாரு. அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பார்த்து இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது அவங்களும் மகிழ்ச்சி அடைவாங்க, நம்மளுடைய மகிழ்ச்சியும் அதிகமாகும்.